டிராக்டர் டிப்பர் வச்சிருக்கக்கூடிய நண்பர்களுக்கு முக்கியமான பதிவு. ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. உங்க நண்பர்களுக்கு முக்கியமா இதை ஷேர் பண்ணுங்க. இந்த டிப்பர்ல என்ன ஆயிருக்குன்னு கொஞ்சம் பாருங்களேன். இந்த ஹைட்ராலிக் பிஸ்டனை பாருங்க. இந்த டிப்பரோட தான் லோடுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா சேசிஸ் பகுதி வந்து உடஞ்சு போய் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பம்பு டோட்டல் டேமேஜ் ஆயிடுச்சு பாருங்க. ஸோ இந்த மாதிரி உங்களோட ஆகக்கூடாது அப்படிங்கிறனா நான் சொல்ற விஷயத்த வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹைட்ராலிக் பிஸ்டன் சேஸ்ல கட் ஆகி பாத்தீங்கன்னா எல்லாமே உடச்சு நொறுக்கி எரிஞ்சிருச்சுங்க. சேஸ் ஆங்கிள் போயிடுச்சா, சேனல் போயிடுச்சு, தகரத்தை உடச்சு எரிஞ்சிருச்சு. அதே மாதிரி பிஸ்டன் ராடு வளைஞ்சு போச்சு. ஸோ ஏகப்பட்ட செலவாகுது. அதுக்கு காரணம் என்னன்னா இந்த இடத்துல செரிச்சு போயிருக்கு இல்லையா, இந்த செரிச்சு போற விஷயத்த வந்து அப்பப்ப கவனிங்க. ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை அந்த இடத்துல வந்து கொஞ்சமா ஆயில் அடிச்சு விட்டீங்க அப்படின்னாலே அதெல்லாம் செரிக்கிறது கம்மியாகும். நீங்க பெயிண்டிங் கூட அடிக்க வேணாம், ஆயில் அடிச்சாலே போதும். முக்கியமான ஒரு விஷயம், லோடுல வந்து ஒரு டிப்பர் வேலை செய்யுது ஹைட்ராலிக் பிஸ்டன்ல, அது டிப்பரா இருக்கட்டும், இந்த மாதிரி டிராக்டர் டிப்பர், லாரியா இருக்கட்டும், இல்ல டாரஸ் டிப்பரா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் ஹைட்ராலிக் பிஸ்டன் வேலை செய்யும் போது அது பக்கத்துல போகாதீங்க. மெக்கானிக் நண்பர்கள், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய நண்பர்கள் சேஃப்டி இல்லாம வேலை பார்த்துலாம் வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. டிப்பர் தூக்குது அப்படின்னா தூக்கி முடிஞ்சதுக்கு அப்புறம் சைட்ல கட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா உள்ள போயிட்டு வேலை பாருங்க. ஏன்னா எல்லாமே மனித படைப்புகள் தான். ஸோ வெல்டிங் ஃபெயிலியர் ஆகலாம், இல்லை வந்து பிஸ்டன் உடையலாம், சீல் கட் ஆகலாம். எது ஆனாலும் ஒருவேளை ஹைட்ராலிக் டாப் மேலேருந்து கீழே இறங்கிருச்சு அப்படின்னா நடுவுல இருக்கக்கூடிய ஆட்கள் உயிர் இழப்பு கூட ஏற்படலாம். பிஸ்டன் எப்படி சரி பண்ண போறோங்கிறத நான் அடுத்த பதிவுல சொல்ல போறேன். ஸோ மறக்காம ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் பார்க்கலாம். பாய்.